இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
For the aforesaid findings and reasoning, the following orders is passed. CS number 225 of 2024 is dismissed as withdrawn. The learned administrator appointed by this court shall continue to discharge his function till the handing over of charge to the newly formed, newly elected diocesan council. The learned administrator is also entitled to seek police protection for discharging his duties. As and when the request is made by the learned administrator, Superintendent of Police Tuticorin shall forthwith provide necessary police protection to enable the learned
உயர் நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட அந்த இடைக்கால நிர்வாகத்தின் பொறுப்பாளர் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய நிர்வாகத்தை வேண்டாம் என்று முன்னாள் டிஎஸ்எஃப் நிர்வாகம் தொடுத்திருந்த வழக்கு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது அப்படிங்கிறது எனக்கு விழுந்துச்சு, உங்களுக்கும் காதுல விழுந்திருக்கும். அடுத்தது மிக முக்கியமானது போலீஸ் ப்ரொடெக்ஷன். போலீஸ் ப்ரொடெக்ஷன் சாதாரணமா நம்ம நார்த்து போலீஸ் இல்ல, நார்த்து போலீஸ்ல நிறைய என்ன பண்றாங்க, கவனிக்கிறாங்க, கண்டுக்க மாட்டாங்க. இப்போது சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், அதாவது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அவர் வந்து என்ன பண்ணணும், நேர இறங்கி வந்து ஐயாக்கு என்ன வேணும், எலெக்ஷனுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டு என்ன பண்ணுவாங்க. ஸோ ஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆர்டர் என்ன பண்ணும், இனிமே ப்ரொடெக்ஷன் அங்க இருக்கும். ஸோ இனிமே இஷ்டத்துக்கு என்ன பண்ண முடியாது, உள்ள நுழைஞ்சி கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர்ஸ்ல இருக்கிறதுலாம் தூக்கிட்டு போக முடியாது. இது தெரிஞ்ச ஒரு தீர்ப்பு தான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் நிறைய தடவை. ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்தது பாத்தீங்கன்னா நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் கேட்டதின் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோர்ட் என்ன பண்ணுது, அவங்களை அப்பாயிண்ட் பண்ணுது. அப்படி இருக்கும் பொழுது அதே கோர்ட்டே திரும்ப என்ன பண்ணாது, அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னா அப்ப என்ன மரியாதை இருக்குது? ஒரு நீதிமன்றத்தால நிர்ணயிக்கப்பட்ட ஒரு முன்னாள் நீதிபதியை நீதிமன்றமே தள்ளுபடி செய்யும், அவர்களை வந்து வேண்டாம்னு சொல்லணும்னா அப்ப வந்து மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தின் மேல் இருக்கிற அந்த நம்பிக்கை முற்றிலுமாக இழந்து போகும். ஸோ அதை ஒரு காலத்துல செய்ய மாட்டாங்க. ஸோ நாங்க ஆல்ரெடி இது சொல்லிட்டோம். ஸோ இருந்தாலும் என்ன பண்ண முடியல, நம்ம முழுராஜா டீமுக்கு மனசு கேட்காம போயிட்டே இருந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா மேல்கோர்ட்ல போனாலும் என்ன பண்ணும், ஒண்ணு நடக்காது. கீழ்கோர்ட்ல போனாலும் என்ன பண்ணும், ஒண்ணு நடக்காது. இவங்க வந்து என்ன பண்ணும், சுப்ரீம் கோர்ட் போனாலும் என்ன பண்ணும், கண்டிப்பா ஒண்ணும் ஆக போறது இல்ல. ஐநா கோர்ட்டு போனாலும் என்ன பண்ணல, அங்கேயும் ஒண்ணும் பண்ண போறது இல்லை. ஸோ இதுதான் முடிவு அப்படின்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த தீர்ப்பை கொடுத்த தேவாதி தேவனுக்கு முதலாவது நான் நன்றி சொல்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இதற்காக ஊக்கமாக ஜெபித்த அனைத்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கும் மனதார நன்றி கூறுகிறேன். ஏன்னா உங்களுடைய ஜெபம் தான் வந்து பாத்தீங்கன்னா எங்களை போன்றவர்களை தொடர்ந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோட ஓட வைக்குது. அது மட்டுமல்ல, மிக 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 முக்கியமான ஒரு நன்றி நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்களுக்கு சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா அவர்களுடைய அனுபவத்துக்கும் அவருடைய அந்த உயர்வுக்கும் இது தேவையில்லாத விஷயம். நமக்காக நிறைய சகித்திருக்கிறார்கள். நான் ஒரு 2 நாளைக்கு முன்னால கூட ஐயா கூட பேசும்போது கூட பாத்தீங்கன்னா வலைதளத்துல பேசும்போது உண்மையிலே கொஞ்சம் மனசு என்ன பண்றாங்க, சோர்ந்து போய் தான் இருந்தாங்க. நான் ஒரு நிர்வாகம் இருக்கும்போது அவரும் வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ திருமண்டல தேர்தல் நடத்தினவங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதாவது ஒரு ஒரு தகுதி இல்லாம, ஒரு தராதரம் இல்லாம, ஒரு திறந்த வீட்டுல ஏதோ ஒரு நுழையிற மாதிரி வந்து நுழைஞ்சு வந்து உட்கார்ந்து ஒரு கமிஷனருங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டர் போடுறது, அங்க கூட்டம் போடுறது. நான் சொல்றேங்க, அங்க ஆபீஸ் அலுவலகத்துல இருக்கவங்க சரியில்லை. நான் என்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தா ஒரு ஆள் கூட உள்ள வர முடியாது. இஷ்டத்துக்கு என்ன பண்றாங்க, விட்டுறாங்க. ஒரு நீதிபதியை அது அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்கும்போது அவர்கிட்ட கேட்டுதான் உள்ளே விடணும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் என்ன பண்றாங்க, முன்னாள் நிர்வாகத்துக்கு இன்னும் என்ன பண்றாங்க, செஞ்சு போய் தான் இருக்காங்க. இனிமே அது நடக்காது. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஐயா என்ன பண்ணாங்க, கொஞ்சம் யாரை நம்புவது என்று தெரியல அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாங்க, ரொம்ப மனசு சோர்ந்தா இருந்தாங்க. ஆனாலும் நான் வந்து என்ன பண்ண, ஐயாக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி என்ன பண்ண, நிச்சயமாக கர்த்தர் தான் உங்களை என்ன பண்ணிருக்காரு, எங்களுடைய திருமணத்துக்கு நிர்ணயிச்சிருக்காரு. கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது என்று எங்க வேதாகம் சொல்லுது. நீங்க தான் எலெக்ஷன் நடத்தி முடிப்பீங்கன்னு சொல்லி என்ன பண்ண, நான் வந்து 2 நாளைக்கு மேலே ஐயாக்கு என்ன பண்ண, நான் உத்தரவாதம் கொடுத்துட்டேன் ஆண்டவருடைய நாமத்தின் பேர்ல. சோ அது போல இந்த தீர்ப்பும் வந்திருக்கிறது. சோ ஐயாவுக்கு மீண்டும் மனதார நன்றி கூறுகிறோம். நிச்சயமாக தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படி இது முன்குறிக்கப்பட்டது. நான் ஐயாவுடைய மனசுல பாத்தீங்கன்னா நமது திருமண்டலத்தின் மேல அவ்வளவு ஒரு பக்தி, ஒரு நம்பிக்கை இருக்குது. நமது முன்னோர்கள், அதாவது மிஷினரிகள் பண்ண தியாகம்லாம் பாத்தீங்கன்னா அவர்களை வந்து என்ன பண்ணுது, இந்த திருமண்டலத்திற்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி என்ன பண்ணுது, அவருடைய மனதுல கர்த்தர் ஏவி செய்து வைத்திருக்கிறார். மற்றபடி நான் சொல்றதுனாலயோ இல்லாட்டி யாரும் சொல்றனாலே கண்டிப்பா என்ன பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இதை விட பல மடங்கு சம்பளமும் பல மடங்கு மரியாதையும் உள்ள ஏராளமான துறைகள் என்ன பண்ணுது முன்னாள் நீதிபதிகளுக்கு இருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவர்கள் மனதுல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தார் அவர்கள் சொன்ன பிறகு கூட பாத்தீங்கன்னா இல்ல இல்ல நம்ம இங்க வந்து எலெக்ஷன் நடத்தணும்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நமது திருமணத்தில் மேல அக்கறையா இருக்கிற ஐயாவுக்கு மீண்டுமாக நன்றி. அவர் அதுக்காக ஜெபித்தவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லுகிறேன். முக்கியமாக நான் ஐயா வந்து நம்முடைய ஆயர்கள் மேல பாத்தீங்கன்னா அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அதாவது அவர்கள் வந்து ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, அவர்கள் நம்ம எப்படி சஸ்பெண்ட் பண்ண முடியும் சொல்லி கேட்கிறாங்க. அப்ப பாருங்க எந்த அளவுக்கு ஒரு வெள்ளந்தி மனுஷனா அவங்க இருப்பாங்க பாருங்க. அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும், தண்டிக்க முடியாது, அவர்கள் மேல என்ன பண்ண முடியாது, நடவடிக்கை எடுக்க முடியாது. அவர்கள் எப்படிப்பட்டாங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால சில நடவடிக்கைகள் எடுக்க சொன்ன பிறகு என்ன பண்ணாங்க, சில நடவடிக்கைகள் துணிஞ்சு எடுத்தாங்க. சோ அதனால என்ன பண்ணாங்க, அந்த அளவுக்கு ஒரு மென்மையான மனிதர், அவரை எப்படி வந்து நடத்தணும் கூட முன்னாள் நிர்வாகத்தை தெரியாம என்ன பண்றாங்க, இந்த அளவுக்கு மூக்குடை போட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக நான் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்றேன், நமது வேதாகமத்திலும் பாத்தீங்கன்னா இஸ்ரவேலர்கள் வந்து தவறு செய்யும் பொழுது கர்த்தரே என்ன பண்ணுவாரு, இன்னொரு ராஜாக்கள்கிட்ட என்ன பண்ணுவாரு, ஒப்படைப்பாரு. அங்க போய் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் பட்டு தான் திருந்துவாங்க. சோ அது போல பாத்தீங்கன்னா ஐயாவும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக எத்தனையோ வசை சொல்களை வாங்கி கொண்டு இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக சிறப்பான ஒரு தேர்தலை நடத்தி கொடுப்பார்கள். உங்கள் ஜெபம் இன்னும் ஐயாவுக்கு அதிகமாக வேண்டும். நிச்சயமாக நம்ம திருமண்டலத்துக்கு ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் கிடைக்கும் வரைக்கும் ஐயாவுடைய இந்த ஒரு நல்ல பணி, இது வந்து ஒரு ஆன்மீக பணி தான் ஐயாவும் நினைக்காங்க. இப்ப இந்த தீர்ப்புல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா கேட்டிருந்தபடி பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து எஸ்பி, அதாவது சூப்பரண்டா போலீஸோட நேரடி கட்டுப்பாட்டின் கீழே கொடுக்க சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கே நல்லா தெரியும், ஐயாவுடைய காரை வழிமறித்து மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அதுபோல அங்க இருக்கிற பினான்சியல் அட்வைசருடைய அறைக்குள் புகுந்து முன்னாள் நிர்வாகத்துல கடுமையான பிரச்சனை பண்ணாங்க. வீதியில என்ன பண்ணாங்க, வந்து நின்று அவரை மிரட்டினாங்க. அது எல்லாத்தையும் நம்ம வலைதளத்தை போட்டோம். அப்படி இருந்து பாத்தீங்கன்னா இந்த நார்த் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு காவல் ஆய்வாளர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில வந்து அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டோ இல்லாட்டா வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகத்தினுடைய ஆசை வார்த்தைகள் கட்டுப்பட்டோ பாத்தீங்கன்னா எந்த நடவடிக்கையும் மேல் நடவடிக்கை எடுக்கல. அதுவும் பாத்தீங்கன்னா ஐயாவுக்கு மிகப்பெரிய விரக்தியா தான் இருந்தாங்க. என்ன இருந்தாலும் பாத்தீங்கன்னா எதற்காக அவங்க வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிலாம் வந்து டைரக்டா போலன்னா அவங்களாம் அப்படி கெத்தா வாழ்ந்தவங்க. அதாவது ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதினா நான் சொல்லல, நீங்க அவங்க நினைச்சாங்கன்னா டிஜிபி என்ன பண்ணுவாங்க, அரை மணி நேரத்துல என்ன பண்ணுவாங்க, உள்ள வந்து உட்காருவாங்க, வந்து உட்காருவாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டர் நான் சொன்னேன் இதுக்கு வந்து நடவடிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு எஸ்பி போய் நிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அவங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு ரொம்ப இது கம்மி, அது அதை செய்யவே மாட்டாங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அமைதியாக இருந்தாங்க. இப்போ கூட பாத்தீங்கன்னா நமது சென்னையில ஒரு தீர்ப்பு, ஐஏஎஸ் ஆபீசர் எல்லாம் பெரிய ஆளான்னு சொல்லி கேட்டு ஒரு நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில வந்து ஐஏஎஸ் ஆபீசர் ஒரு அதாவது கமிஷனரா இருந்தவங்க அரை மணி நேரத்துல என்ன பண்ணாங்க, வரணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, உட்கார வச்சுட்டாங்க ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை. ஸோ அப்படி இருக்கும்போது ஆஃப்டர் ஆல் ஒரு போலீஸ் மேன் போய் என்ன பண்ண அவங்க கெஞ்சணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இது போன்ற ஒரு நல்ல உத்தரவு வாங்க வேண்டும் என்பதற்காக தான் இருந்தாங்க. எனவே எஸ்பி சூப்பரண்டா போலீஸோட டைரக்ட் ப்ரொடெக்ஷன் வந்து என்ன பண்ணணும், ஐயாக்கு வரும். இன்னும் யாரும் என்ன பண்ண முடியாது, இஷ்டத்துக்கு வாலாட்ட முடியாது. இது ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பு. ஐயாவும் இதை தான் எதிர்பார்த்தாங்க, அது கிடைத்திருக்குது. இதுவும் மிகுந்த மகிழ்ச்சி. அது போல பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டாகிவிட்டது. இப்பொழுது பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட், அந்த ஓட்டர் லிஸ்ட் ரெடி பண்றது யார் அப்படின்னா அந்தந்த சேகரத்தின் குருவானவர்கள், அந்த சேகர தலைவர்கள் தான் ரெடி பண்றாங்க. இங்கேயும் நிறைய பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணப்பட்டவங்களே என்ன பண்ணாங்க, இப்போ வரைக்கும் நிறைய பேர் என்ன பண்றாங்க, நாங்க தான் சேகரத்தோட தலைவர் சொல்லி உட்கார்ந்துருக்காங்க. குறிப்பா வந்து சுப்பிரமணியபுரத்துல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட டேவிட் ராஜ் ஆயர் தான் என்ன பண்றாரு, இன்னைக்கும் உட்கார்ந்துக்கிட்டு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஐயாவால நிர்ணயிக்கப்பட்ட அந்த ஆயர் என்ன பண்றாங்க, பணி செய்ய விடாம தடுத்துட்டு இருக்காங்க. சோ அது போன்று இன்னும் 2-3 சேகரத்துல இருக்காங்க. சோ அவங்க எல்லாத்தையும் கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, போலீஸ் ப்ரொடக்ஷனோட சொல்லி பார்ப்பாங்க. கேட்கணும்னு என்ன பண்ணுவாங்க, போலீஸ் வந்து அவங்களுடைய பாஷையில சொல்லுவாங்க, அப்போ உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக டிஸ்மிஸ் செய்யப்படுவார்கள். அதுல எந்த விதமான பாரபட்சமும் இனிமே ஐயா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளையா இருக்கிறதுல என்ன பண்ணுவோம், புறான்னு நினைச்சாங்க. ஆனா சில காக்கைகளும் என்ன பண்ணுது, வெள்ளை கலர்ல பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு அலையுது அப்படிங்கிறத இப்பொழுது நன்றாக உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வந்து கட்டுப்படலாம் கண்டிப்பாக சிறைச்சாலை இல்லை என்றால் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். அதுல எந்த விதமான பாரபட்சமும் இருக்காது என்பதையும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த தருணத்துல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்க சொல்ல விரும்புறேன். அதாவது நம்ம எல்லா பாஸ்டேட்டுக்கும் ஒரு லெட்டர் ஒண்ணு வந்திருக்குதான். இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்து வந்துட்டு இருக்குதான்.
ரிஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்பியிருக்காப்லையா. இதை அனுப்புனது யார் அப்படின்னா நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வெள்ளை அங்கியில் இருக்கின்ற அந்த கருப்பு கோட்டு இன்னும் என்ன பண்ணிட்டு விளையாடிட்டு இருக்கு. இவருடைய திருவிளையாடல் என்ன அப்படின்னா, கடந்த 2 நாளைக்கு மேல பண்ணாரு, நம்ம கோயம்புத்தூர் பிஷப் வந்தார் இல்லையா? சோ இவர் வரும்பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல இவர்களுடைய திட்டம் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது நீதிபதி ஐயாவுடைய அறையை கைப்பற்றி இருக்கின்ற ஆவணங்கள் எல்லாம் எடுக்கணும்னு நினைச்சாங்க. சோ நீதிபதி ஐயாவுடைய அறை கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா நமது பேராயர் அவருடைய அறையை கைப்பற்றி அங்க இருக்கின்ற அந்த கம்ப்யூட்டர் என்ன பண்றாங்க, அந்த சிபியூ என்ன பண்றாங்க, தூக்கிட்டு போயிருக்காங்க. அதை தூக்கிட்டு போனதெல்லாம் நான் உங்களுக்கு என்ன பண்றேன், நான் காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இதுதான் தூக்கிட்டு போறாங்க. இந்த பையன் தான் தூக்கிட்டு போறான். இவனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா Isaac Belson, bishop office clerk. இவன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி தூக்குறான் அப்படின்னா, இந்த பாருங்க, இந்த காட்சிகள் அப்படிங்க நல்லா பாருங்க. அதாவது எமில் சிங், ரெவரண்ட் எமில் சிங்
உத்தரவின் பேர்ல
இந்த சிபியூ என்ன பண்றாரு, அப்படி தூக்கிட்டு போய் என்ன பண்றாரு, அதுல இருந்து தான் பாத்தீங்கன்னா என்ன பண்றாப்புல இந்த மாதிரி போலியான ஒரு லெட்டர் என்ன பண்றாப்புல அடிச்சு பாருங்க. அதாவது உலக நகைச்சுவைன்னா இதை விட நகைச்சுவை வேற எங்கேயும் இருக்காது.
ஒரு
ஆபீஸ், அதாவது முக்கியமா ஒரு டயசிசன்ல இருந்து மாடரேட்டர் கமிஷனரி அனுப்புன லெட்டர்ல அவர் கையெழுத்தே கிடையாது. இது எப்படி இருக்கு பாருங்க. இது என்ன சொல்றது தெரியல எனக்கு. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு நல்ல சம்பவம் ஞாபகம் வருது. நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது ஒரு தமிழாசிரியர் இருந்தாங்க. ஆளு பாத்தீங்கன்னா இவ்வளவு தான் இருப்பாங்க, Pirambu பாத்தீங்கன்னா அவங்களோட பெருசா இருப்பாங்க. அட்டி என்ன பண்ணுவாங்க, பிரித்து எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தமிழாசிரியர். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த நோட்டு திருத்துவாங்க. திருத்தும் போது பாத்தீங்கன்னா சிலர் என்ன பண்ணிருப்பான், அந்த பேரே எழுதிருக்க மாட்டான், தலைப்புல பேரே இருக்காது. அப்ப அப்படியே பார்ப்பாங்க, பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, அப்படியே கூடுவாங்க, யாரா இது பேர் இல்லாத பிச்சை அப்படிம்பாங்க. எவனும் எழும்ப மாட்டான், ஏன்னா அட்டி உள்ளங்கிறதுனால எழும்ப மாட்டான் அப்படின்னு சொல்லுவாரு. தலையில்லாத முண்டா ஒன்னெல்லாம் என்னடா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, நோட்டை தூக்கி அடிப்பாங்க. ஒட்டுமொத்த கிளாஸ் என்ன பண்ணுவோம், அமைதியா இருக்கும். அந்த மாதிரி கையெழுத்து இல்லாததும் தலையில்லாத முண்டை மாதிரி ஒரு லெட்டர் தான். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லெட்டர் வரும்ல, அதை கசக்கிறாதீங்க, அதை கசக்கிறாதீங்க. ஏன்னா அதாவது இந்திய ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதி இருந்து வர்ற நோட்டீஸ்க்கு கூட இந்த அளவுக்கு வேல்யூ இருக்காது. அந்த அளவுக்கு என்ன பண்ணணும், நீங்க அதை வேல்யூ வச்சுக்கணும். ஏன்னா வந்து கமிஷனரோட கையெழுத்ததுல இல்ல, சரிங்களா? தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் இருக்க எல்லாரும் முட்டா போய் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஊர் உலகத்துல உள்ள எல்லா புத்திசாலியும் என்ன பண்றான், முன்னாள் நிர்வாகத்துல தான் இருக்கான். நீங்க என்ன பண்ணணும், அந்த இதை அப்படியே எடுக்கணும். எடுத்து அதாவது கசங்காம எடுக்கணும். அப்படி எடுத்து என்ன பண்ணணும், நான் உங்களுக்கு செஞ்சு கட்டுறேன், இப்படி வச்சு இப்படி இப்படி வச்சுக்கணும், கசங்கிட கூடாது. அப்படி என்ன பண்ணோம், அப்படியே கிழிக்கணும், சரியா? ஒரு கிளி கிழிச்சா பத்தாது. அடுத்து என்ன பண்ணணும், இப்படி இன்னொரு திரும்ப மடக்கணும். நான் உங்களை சொல்லி நான் டெமான்ஸ்ட்ரேஷன் சொல்லி காட்டுறேன், வேற ஒண்ணும் இல்ல. இப்படி வச்சுக்கணும், இப்படி கிழிக்கணும், சரியா? அடுத்தது என்ன பண்ணும், இப்படி வச்சு பார்த்து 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 மடங்கிராம என்ன பண்ணும், கசங்காம கிழிக்கணும். கிழிச்சு இன்னொரு கிளி கிழிக்கணும். கிழிச்சு அப்புறம் என்ன பண்ணும், குப்பையில போட்டுறாதீங்க. அதை என்ன பண்ணுவாங்க, ஒட்டி திருப்பி அனுப்பிடுவானுங்க, எரிச்சிடணும். சரியா? இந்த ஒண்ணை மட்டும் தான் செய்ய முடியும், அதை வச்சு வேற எதுவுமே செய்ய முடியாது. இன்னொன்னு பண்ணலாம், நல்ல ஒரு வேலை இருக்கு, கிழிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. அதாவது இந்த காகிதம் வந்து பாத்தீங்கன்னா அச்சடிக்கிறதுக்கு எத்தனையோ மரங்களை வெட்டி என்ன பண்றாங்களா, கூலாக்கி இது பண்றாங்களாம். ஸோ அதை வந்து நீங்க வந்து எரிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா இன்னொன்னு விஷயம் பண்ணலாம். இது ஒரு நல்ல ஒரு ஆலோசனை. இது நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்ளை ஆகுமா என்னன்னு தெரியல. அதாவது வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிளைட்ல போகும்போது அது மாதிரி பாத்தீங்கன்னா நமது காலை கடன்கள் முடிச்ச உடனே பண்ணுவாங்களாம், இந்த டிஷ்யூ பேப்பர் தான் யூஸ் பண்ணுவாங்களாம். அதனால உங்க வீட்டுல சின்ன பிள்ளைங்க, இந்த குட்டி பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அதுக்கு யூஸ் பண்ணுங்க. சரியா? யூஸ் பண்ணி என்ன பண்ணுங்க, தூக்கி போட்டுருங்க. அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம், வேற எதுக்கும் யூஸ் ஆகாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் செயலிழந்து போச்சு. அதாவது நேற்று வரைக்கும் இந்த நோட்டீஸ் வச்சுட்டு நிறைய பேர் பயந்துருப்பாங்க, ஐயோ கமிஷனர் லெட்டர் போட்டிருக்காரு, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி பயந்துருப்பீங்க. இப்பொழுது தெள்ளம் தெளிவாக திட்டம் அருமையாக என்ன பண்ணிச்சு சொல்லிட்டாங்க. இதற்கு பிறகு அதாவது புதிய நிர்வாகம் வந்து புதிய ஆபீஸ் பேரர் வந்து அமர்ந்து அவங்களுக்கு பதவியேற்பு கொடுக்குற வரைக்கும் ஐயா தான், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. ரொம்ப என்ன பண்ணாங்க, போட்டு சீலை குத்தி என்ன பண்ணாங்க, வெளியே அனுப்பிட்டாங்க. ஸோ எனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, கையில கால விழுந்து கோயம்புத்தூர் பிஷப் இழுத்துட்டு வந்தாங்க. கோயம்புத்தூர் பிஷப் என்ன பண்ணுவாரு, வந்தாரு. அவர் உண்மையில பாத்தீங்கன்னா கெட்டிக்காரு, வந்த வேலையை என்ன பண்ணாரு, முடிச்சாரு, பெட்டி வாங்கினாரு, என்ன பண்ணாரு, ஜெர்மனுக்கு போயிட்டாரு, அங்க இருக்கிறாரு. எப்படி பாருங்க, அவர் பேரே இப்ப இருக்கிறார், அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ண நல்ல பேர் இருக்கு. அவரை விட இவனுங்க என்ன பண்றான், பயங்கரமான கேடியா இருந்திருக்காங்க. சோ அதனால என்ன பண்ணுங்க, அதை மட்டும் செய்யுங்க. அதை வச்சு என்ன பண்ண, அதை ஒண்ணும் பண்ண முடியாது. வேணா கமிஷனரி வந்து பாத்தீங்கன்னா இங்க வரமாட்டார். எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, ஜூலை 21ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா மாடரேட்டர் எலெக்ஷன் இருக்குது. சோ அதுல வந்து அவங்க பயங்கர பிஸியா இருக்காங்க, அவங்க ஃபாரின்ல இருக்காங்க, இங்க இருக்க கிடையாது. அதாவது ஜெனரல் செக்ரட்டரி, அதே போல பாத்தீங்கன்னா ரூபன் மார்க் ஐயா, அதே போல பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஐயா என்ன பண்றாங்க, ஃபாரின் போயிட்டாங்க. எலெக்ஷன் முந்தி தான் வருவாங்க. வந்த பிறகு அவங்க ஒண்ணும் பண்ண போறது இல்லை. ஏன்னா ஜூலை 21 தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் புதிய மாடரேட்டராக நமது வேலூர் பிஷப் சர்மா நித்யானந்தா என்ன பண்ணுவாங்க, வந்துருவாங்க. அதுக்கு பிறகு நீங்க வேணா பாருங்க, நீதியான நேர்மையான அருமையான நாம கேட்கிற, அதாவது நாம என்ன, நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் கேட்கிற ஒரு அருமையான என்ன பண்ணுவாங்க, ஒரு பிஷப் கமிஷனர் நமக்கு வருவாங்க. ஏன்னா வந்து ஆன்மீக பணியை பார்க்கணும் இல்லையா, வருவாங்க. அதற்கு பிறகு அருமையா நடக்கும். ஸோ அதனால வந்து இனிமே என்ன பண்ண மாட்டாங்க, கோயம்புத்தூர் பிஷப்பும் வர மாட்டாங்க. நாங்களும் என்ன பண்ணிருக்கோம், சினாட்ல பேசியிருக்கோம். ஏன்னா வந்து இங்க வந்து ஒரு நிர்வாகம் இருக்கும்போது தயவு செய்து என்ன பண்ண மாட்டாங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு சினாடு முக்கியமானதான், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனா அங்கேயும் தவறானவர்கள் இருக்காங்க. அதே என்ன பண்ணுவாரு, நம்ம இங்க தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் தேர்தலை முடிஞ்சு அங்கேயும் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா என்ன பண்ணுவோம், ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை ஆண்டவர் கொண்டு வருவாரு. இந்த தேர்தல் ப்ராசஸ் வந்து என்ன பண்ணிச்சு ஆரம்பிச்சுட்டு தொடர்ந்து ஜெபியுங்கள். அதுபோல திருமண்டல அலுவலகத்துக்கு முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்களுடைய அனுமதி இல்லாமல் நுழைந்து இந்த கம்ப்யூட்டர் சிபிஐ தூக்கிட்டு போன எமில் சிங் அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இடைக்கால நிர்வாகம் சார்பாக எஸ்பி ஆபீஸ்ல என்ன பண்ணிருக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக இவர் வந்து கைது செய்யப்படுவார். அது போல பாத்தீங்கன்னா அவனுக்கு உடந்தையா இருந்த அந்த பையனும் கைது செய்யப்படுவான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நீங்கள் நம்முடைய திருமண்டலத்துக்காக ஜெபிங்கள், விசேஷமாக எனக்காக அடியனுக்காக ஜெபிங்க. நானும் சென்னையில கிடந்து என்ன பண்ணிருக்கேன், பேசிட்டு இருக்கேன், எப்படியாவது மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக. எனக்கும் பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர் என்ன பண்ணிருக்கு, சுப்பிரமணியபுரத்துல இருந்து வந்திருக்குது. சுதாகர் என்ன பண்ணிருக்காரு, போட்டிருக்காரு. அதாவது சிஓ ஆபீஸ்க்கு என்ன பண்ணிருக்காரு, அனுப்பியிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவரே தவறானவர் அப்படின்றத ஒத்துக்கிறவர்களுக்கு நிறைய என்ன பண்ணிருக்கு, எவிடன்ஸ் இருக்குது. இருந்தாலும் நானும் எதற்கும் பயப்படவில்லை. ஆனாலும் இன்று வரைக்கும் நான் நிர்வாகத்தில் தான் இருக்கேன். ஆனாலும் ஒரு பைசா கூட சம்பளம் வாங்காமல், யூடியூப்ல ஒரு பைசா கூட ஆதாயம் பெறாமல் தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். ஸோ எனவே கர்த்தர் நம்முடைய அனைத்து ஜெபங்களையும் கேட்கிறார், நம்முடைய செய்கைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஒரு சிறப்பான நிர்வாகம் தேர்தல் முடிந்ததும் அமையும். அதற்கு பிறகு நீங்கள் பாருங்கள், இந்த திருமண்டலம் சுத்திகரிப்பு செய்யப்படும். அனைத்து திருமண்டலங்களுக்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் ஒரு முன்மாதிரியாக விளங்கும். ஒரு நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா விதை விதைக்கும் போது அதில் விதைக்கப்படுகின்ற விதைகள் நன்றாக வளர வேண்டும் என்றால் அந்த நிலம் வந்து கிளறப்பட வேண்டும், உழவு செய்யப்பட வேண்டும். அப்போ வந்து அந்த நிலத்துக்கு கஷ்டமா தான் இருக்கும். அது போலதான் பாத்தீங்கன்னா சில கஷ்டங்களை ஆண்டவர் கொடுத்தாலும் நிச்சயமாக அது வளரும் பொழுது 30ம் 60ம் 100மாக விளைந்து அனைவருக்கும் பலன் கொடுக்கும். அந்த நாளுக்காக காத்திருப்போம். அனைவரும் ஜெபிப்போம். அனைவருக்கும் நன்றி.
வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே.